என்ன ஆசீர்வாதத்தை ஆண்டவரிடத்தில் பெற வேண்டுமானாலும் விசுவாசம் இல்லாமல் பெற்றுக்கொள்ள முடியாது. உங்களுக்குள்ள ஒரு நிரந்தரமான ஆறுதலை கொண்டு வருகிறவர் இயேசு. ஆகவேதான் அவர் சொல்லுகிறார், நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன். மீகா ஏழாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். மீகா ஏழாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்.
உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். என் மகனே, உன்னை நான் அதிசயங்களை காண பண்ணுவேன். என் மகளே, உன்னை நான் அதிசயங்களை காண பண்ணுவேன். வாக்கு கொடுத்த ஆண்டவர் வாக்கு மாறாதவர், சொல் தவறாதவர். என்ன வாக்கு கொடுத்தாரோ அதை நிறைவேற்றுகிறவர். மீகா ஏழு பதினைந்து வாசிக்கும் போது அங்கு ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் என்ன சொல்லுகிறது? நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்ததை போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்ததை போலவே அதிசயங்களை காண பண்ணுவேன். எகிப்து தேசத்திலிருந்து அந்த மக்களை ஆண்டவர் விடுதலையாக்கி இஸ்ரவேல் என்கிற ஒரு புதிய தேசத்திற்கு அழைத்து போய் பாலும் தேனும் ஓடும் தேசமாய் இருக்கிற அந்த தேசத்தை கொடுத்து அவளை மகிழ பண்ணினார். எனக்கு அன்பானவர்களே, அடிமைத்தனம் என்பது ரொம்ப வேதனையான காரியம். யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் ஏழு எட்டு ஒன்பது வசனங்களை வாசிக்கும் போது அடிமைத்தனத்துல இந்த இஸ்ரவேல் மக்கள் பட்ட பாடுகளை குறித்து சொல்லப்படுகிறது. கர்த்தரே சொல்லுகிறார், அவங்க வேதனைப்படுகிறார்கள், அவர் படுகிற வேதனையை நான் கண்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவங்க உபத்திரவப்படுகிறார்கள், அந்த அடிமைத்தனத்துல உபத்திரவப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த உபத்திரவத்தை நான் பார்த்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர்கள் கூக்குரல் இடுகிறார்கள், வேதனை தாங்க முடியாமல் அந்த அடிமைத்தனத்துக்குள் இருந்து கூக்குரல் இடுகிறார்கள். அந்த கூக்குரலை நான் கேட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, அவருடைய ஒடுக்குதலை நான் கண்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அடிமைத்தனம் என்பது ஒடுக்கப்பட்ட ஒரு நிலைமை. தேவ ஜனங்கள், இஸ்ரவேல் மக்கள் எகிப்து தேசத்துல ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள். கோசேன் என்கிற பட்டணத்துக்குள்ளே தான் அவர்கள் முடக்கப்பட்டு விட்டார்கள். வெளி உலகமே தெரியாது. காலையிலிருந்து மாலை வரைக்கும் கடினமா வேலை செய்ய வேண்டும். அவங்க கொடுக்கிற சாப்பாட்டை சாப்பிட வேண்டும். அவ்வளவுதான், அந்த பட்டணத்துக்குள்ளேயே முடங்கி கிடக்க வேண்டும். ஒடுக்கப்பட்ட ஒரு நிலைமை, அடிமைத்தனத்தின் வேதனை. அந்த வேதனையிலிருந்து, அந்த அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் ஒரு விடுதலை கொடுக்கிறார். அதிசயமான ஒரு விடுதலை ஆண்டவர் தருகிறார். எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்துல நீங்க அடிமைப்பட்டு இருக்கிறீர்கள். அது பாவ காரியமா இருக்கலாம், கடன் பிரச்சனையா இருக்கலாம், பிசாசினால் உண்டான ஒரு உபத்திரவமாக நெருக்கமாக இருக்கலாம், அல்லது ஒரு பயம், அல்லது ஒரு பலவீனம், அல்லது மனுஷரால் ஏற்படக்கூடிய ஒரு நெருக்கம், ஏதோ ஒரு சூழ்நிலையில நீங்கள் அடிமைப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். வெளியே என்னால வர முடியல, என்னால் இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர முடியவில்லை, அந்த பிரச்சனை என்னை முடக்கி விட்டது, கடன் பிரச்சனை என்னை முடக்கி விட்டது, இந்த வறுமை என்னை முடக்கி விட்டது, என்னால் இதிலிருந்து வெளியே வர முடியவில்லை, யார் எனக்கு விடுதலை கொடுப்பார்கள் என்ற ஏக்கத்தோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு காரியத்துல உங்களுக்கு ஒரு விடுதலை தேவை. இன்றைக்கு ஆண்டவர் இயேசு உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்க போகிறார். ஒரு அதிசயமான விடுதலை தர போகிறார். ஒரு அதிசயம் உங்களுக்கு நடக்க போகிறது. ஒரு அதிசயமான விடுதலை. கொலோசெயர் முதலாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். கொலோசெயர் முதலாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம்.
இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவருமாயிருக்கிற பிதாவை ஸ்தோத்தரிக்கிறோம்.
இருளின் அதிகாரத்தில் நின்று நம்மை அவர் விடுதலை ஆக்குகிறார். இருளின் அதிகாரம் அது அடிமைப்படுத்துகிறது. இருளின் அதிகாரத்திலிருந்து ஒரு விடுதலை. அந்த இருளின் வல்லமை என்பது சாத்தானுடைய வல்லமை. இருளின் அதிகாரம் என்பது பிசாசனுடைய கிரியை. பகல்ல மந்திரவாதம் செய்ய மாட்டாங்க, இருட்டுல நடுராத்திரில தான் மந்திரவாதம் செய்வாங்க, பில்லி சூனியம் செய்வாங்க. சாத்தான் வெளிச்சத்துல கிரியை செய்ய மாட்டான், இருளிலே தான் அவன் அதிகமாய் கிரியை செய்வான். ஆனால் அவன் இருளின் அந்தகார வல்லமை, அவன் இருளின் அதிகாரம் என்று வேதம் அவனை குறித்து சொல்லுகிறது. அந்த இருளின் அதிகாரம் மனிதனை அடிமைப்படுத்துகிறது பிசாசு. ஆனால் தான் அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டை வாசிக்கும் போது, பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராக இயேசு உலகத்திலே சுற்றி திரிந்தார். பிசாசின் வல்லமையில் அகப்பட்டவர்கள், சாத்தானுடைய இருளின் ஆதிக்கத்துக்குள்ளே பிடிபட்டவர்கள், அவங்களுக்கு விடுதலை கொடுத்தார் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். பிசாசு அவனுடைய கிரியைகள். ஒரு சமயம் ஒரு பட்டணத்துக்கு நான் ஊழியத்துக்காக போயிருந்தேன். கூட்டம் முடிந்து ஜெபம் பண்ணும்போது ஒருத்தர் வந்து வேதனையோடு சொன்னாங்க, ஒரு வாலிப மகள், கிறிஸ்தவ குடும்பம், அந்த வீட்டில் இந்த வாலிப மகள் அவள் கல்லூரியிலே படித்து கொண்டிருந்தாள். நல்ல படிப்பா, ஃபர்ஸ்ட் மார்க், நல்ல மார்க் எடுப்பாள், நல்ல படிப்பாள். அது மாதிரி படிப்பில் சிறந்து விளங்கின ஒரு மகள்.
ஆனா திடீரென்று அவளால் படிக்க முடியல, படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. ஒரு போராட்டம், படிக்க முடியாதபடி போராட்டம். திடீரென்று அவருடைய சரீரம் பாதிக்கப்பட்டது. அவருடைய ரெண்டு கால்களும் பலவீனப்பட்டு பலவீனப்பட்டு நடக்க முடியாமல் ஆகிவிட்டாள். இப்ப கல்லூரிக்கும் போக முடியல, படிக்க முடியல, சரீரம் பாதிக்கப்பட்டு விட்டாரு. மனது அளவிலே பாதிப்பு, பயங்கரமான ஒரு கஷ்டம். பெற்றோருக்கு எப்படி இருக்கும்? நல்லா படித்த பிள்ளை, முதல் மார்க் வாங்கின என் பிள்ளை இப்படி ஆயிட்டே அப்படின்னு ஒரு வருத்தம். எங்கெங்கேயோ டாக்டர் இடத்துல கொண்டு போனாங்க. அவங்க பல விதங்களில் சோதிச்சு பார்த்தாங்க, ட்ரீட்மெண்ட் மாற்றி மாற்றி கொடுத்து பார்த்தாங்க, ஒன்றும் பண்ண முடியல. அந்த மகளை இந்த கூட்டத்துக்கு காரில் தூக்கி வச்சு கொண்டு வந்தாங்க. நான் போய் அவளை பார்த்த பிறகு காருக்குள்ளே தான் அந்த வாலிப மகளை வைத்திருந்தார்கள். அந்த கார் கதவை திறந்தால் அந்த வாலிப மகள் காருக்குள்ளே இருந்தாள். ரெண்டு காலுமே நடக்க முடியாம அப்படியே செயலற்று போனாள். மனம் சோர்ந்து போனாரு. நல்லா படித்த ஒரு மகள் இப்போ செயலற்று போனாள். எவ்வளோ பெரிய வேதனை பாருங்களேன். அந்த பெற்றோர் கண்ணீரோடு வந்து நிற்கிறாங்க. நான் அந்த மகளை பார்த்து என் இருதயத்தில் நான் ஜெபிக்க ஆரம்பித்த உடனே ஆவியானவர் சொன்னா, இது ஒரு இருளின் வல்லமை, இது இருளின் வல்லமை, இது ஒரு பிசாசனுடைய வல்லமை. இந்த குடும்பத்துக்கு விரோதமாய் பொறாமை கொண்டு இந்த மகள் நல்லா படிக்கிறாளே அப்படின்னு பொறாமையினால யாரோ பில்லி சூனியம் பண்ணிட்டாங்க. அந்த பில்லி சூனியம், அந்த மந்திர வல்லமை இந்த மகளை தாக்கி அவருடைய படிப்பு பாதிக்கப்பட்டு சரீரம் பாதிக்கப்பட்டு நடக்க முடியாம உட்கார்ந்து இருக்கிறாள். ரொம்ப துக்கம். ஆண்டவரே, இந்த மகளுக்கு ஒரு விடுதலை வேணும்னு சொல்லி பரிசுத்த ஆவிக்குள்ளே நிரம்பி அந்த இருளின் அந்தகார வல்லமை விலகட்டும் என்று எதிர்த்து செபிக்க ஆரம்பித்த போது ஆவியானவர் இறங்கினார். ஆவியானவர் எங்கோ அங்கே விடுதலை உண்டு. பரிசுத்த ஆவியானவர் தான் சாத்தானுக்கு விரோதமாய் கொடியேற்றுகிறவர். அவருடைய வல்லமைக்கு தான் சாத்தான் நடுங்குவான். ஆவியானுடைய வல்லமை வெளிப்பட்டது. ஆண்டவர் அந்த மகளை ஆவியானவர் தொட்டார். உடனே அவருடைய மைண்ட்ல ஒரு விடுதலை. அந்த பயம் போய்விட்டாரு, அந்த குழப்பம் போய்விட்டாரு, படிக்க முடியாத அந்த போராட்டம் உடனே மாறிவிட்டாரு. ஒரு மன தெளிவு வந்து விட்டாரு. இன்னும் இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரை சரீரத்தில் ஒரு விடுதலை வேணும். அவருடைய முடக்கப்பட்ட கால்கள் விடுதலைக்கப்படணும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆவில நிரம்பி ஜெபித்த உடனே காரை விட்டு எழும்பி நடக்க ஆரம்பித்து விட்டாள். அல்லேலூயா. அந்த இருளின் அதிகாரத்தினின்று விடுதலை.
சாத்தான், மந்திரம், பில்லிசூனியங்கள், இப்படி உங்களுடைய குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கலாம், நீங்க பாதிக்கப்பட்டிருக்கலாம். மனதளவில் பாதிப்பு, சரீரத்துல பாதிப்பு, ஒரு பலவீனம், ஒரு நோய், கர்ப்பப்பை பாதிப்பு, சிறுநீரக பாதிப்பு, எலும்பு மண்டலம் பாதிக்கப்பட்டது, நரம்புகள் பாதிக்கப்பட்டு விட்டது, மூச்சு திணறுகிறது. பிசாசு, பிசாசு ஏதோ ஒரு வியாதி பலவீனத்தை கொண்டு வந்து உங்களை அப்படியே முடக்கி விட்டான். சோர்ந்து போனீங்க. கேன்சரா, கட்டியா, ஐயோ எனக்கு லங்ஸ்ல பிரச்சனையா, சோர்ந்து போனீங்க. பயப்படாதங்க, இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை. ஆண்டவர் சொல்வார், அதிசயமான விடுதலை கர்த்தர் தர போகிறார். ஆவியானவர் இங்கே விடுதலை அளிக்க வல்லமையோடு பிரசன்னமாக்கி விட்டார். இன்றைக்கு அற்புதமான விடுதலை காண போகிறீர்கள். உங்க குடும்பத்துக்கு விரோதமாக எழும்பின பில்லிசூனிய வல்லமைகள் இன்னைக்கு நொறுங்க போகிறது. மந்திர வல்லமைகள் அழிய போகிறது. ஹல்லேலூயா. இது ஒரு விடுதலை நாள் உங்களுக்கு. உங்களுடைய குடும்பத்தை முடக்க, வியாபாரத்தை முடக்க, பிள்ளைகளை முடக்க செய்யப்பட்டிருக்கிற எல்லா மந்திரவாத பில்லிசூனிய வல்லமைகளை கர்த்தர் இன்னைக்கு அழிக்க போகிறார். உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறது மாத்திரம் இல்ல, திரும்ப திரும்ப செய்யறாங்களே ஐயா மந்திரவாதம், திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கிற கர்த்தர் முடிவு கட்ட போகிறார். முடிவு கட்ட போகிறார். யாரு திரும்ப திரும்ப செய்யறாங்களோ அவங்க மாட்டிக்க போறாங்க இந்த பிசாசு கிட்ட. ஆண்டவர் எதிரடி தாக்குதல் நடத்த போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. யாரு செய்யறாங்களோ அவங்க நடுங்க போகிறார்கள். யாரு செய்யறாங்களோ அவங்க சாத்தான் கையில விழ போகிறார்கள். யாரு செய்கிறார்களோ பிசாசு அவர்களை முடக்க போகிறான். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் யுத்தம் பண்ண அப்படிதான் பட்டயத்தை அவங்களுக்கு விரோதமா திருப்பி விட்டு விடுவார். ஆமென். என் பிள்ளைங்க தொடாத, ஓடிப்போ, நீ யார் அனுப்புனாலும் அவனை போய் தாக்க நீருவார். உங்களை குறித்த பயத்தை கர்த்தர் உண்டாக்க போகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை குறித்த பயத்தை கர்த்தர் உண்டாக்க போகிறார். பயப்படுவாங்க உங்களை பார்த்து. உங்களுக்கு பில்லிசூனி செய்யனால மந்திரவாதி நடுங்குவான், உங்க பெயரை உச்சரிக்க நடுங்குவான். கர்த்தர் வைராக்கியமாய் செயல்பட போகிறார். எகிப்துல நானூறு வருஷமா மந்திரவாதிங்க இருக்கத்தான் செஞ்சாங்க. கோலை வச்சுக்கிட்டு ராஜா கிட்ட நின்னு ஆட்டம் போட்டாங்க. ஒரு நாள் மோசே அனுப்பினார் ஆண்டவர். அந்த கோல் மந்திரவாதி கையில இருந்த அத்தனை கோலையை விழுங்கி விட்டாரு. இப்ப மந்திரவாதி கையில கோலையே காணும், எல்லாத்தையும் ஆண்டவர் பிடுங்கி விட்டார். அல்லேலூயா சொல்லுங்க. ஆனா நீங்க கர்த்தருக்குள்ள ஸ்ட்ராங்கா இருக்கணும். நீங்க கர்த்தருக்குள்ள ஸ்ட்ராங்கா இருக்கணும். மாதத்துல ஒரு நாள் வந்து mohanclazarus ஜெபிச்சுட்டா போதும்னு நினைக்காதீங்க. தினம் பைபிள் வாசிக்கணும், தினம் ஜெபம் பண்ணணும், தினம் பரிசுத்த ஆவிக்குள்ள நிரம்பி ஜெபிக்கணும், ஆவியில அனலா இருக்கணும். ஆமேன்னு சொல்லுங்க. கிறிஸ்தவங்கனாலே ஆவியில அனலா இருக்கணும். அல்லேலூயா.
நெருப்பை பார்த்துதான் பிசாசுக்கு பயம் வரும். ஆமென். நீங்க ஆவில அனலா நெருப்பா எரிஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா சாத்தான் உங்க பக்கத்திலே வர மாட்டான். மந்திரவாதம் உங்களை தொட முடியாது. அக்னி, பரிசுத்தாவின் அக்னி உங்களுக்குள்ள எரியணும். கர்த்தர் அதிசயத்தை காண செய்ய போகிறார். அதிசயமான விடுதலை. பிள்ளைகள் பாதிக்கப்பட்டாங்களா? வருத்தத்தோட வந்திருக்கீங்களா? இன்னைக்கு விடுதலை இப்ப நடக்க போகிறது. விடுதலை வந்தாக போகிறது. ஆவியானவர் இங்கே பிரசன்னமாகி விட்டார். இந்த கட்டுகள் எல்லாம் கர்த்தர் அறுக்க போகிறார். சாத்தான் முடக்கி வைத்திருக்கிற கால்களை அவர் விடுதலை ஆக்குவார். சாத்தான் முடக்கி வைத்திருக்கிற கைகளை அவர் விடுதலை ஆக்குவார். சாத்தான் முடக்கி வைத்திருக்கிற சரீர உறுப்புகளை விடுதலை ஆக்குவார். சுகம் உண்டாகும். விடுதலை. கடைசியாக இன்னொரு காரியத்துல விடுதலை ஆண்டவர் கொடுக்க போகிறார். எபிரேயர் இரண்டாம் அதிகாரம், எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்கள்.
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராயினார். மரணத்திற்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார்.
ஜீவ காலமெல்லாம் மரண பயத்திற்கு அடிமைகள் ஆக்கப்பட்டவர்களை விடுதலை செய்யும்படிக்கு இயேசு சிலுவையிலே ரத்தம் சிந்தினார். ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமை ஆக்கப்பட்டவர்கள் விடுதலை பெறும்படிக்கு. இன்னொரு விடுதலை, ஒரு அதிசயமான விடுதலை. என்ன விடுதலை? மரண பயத்திலிருந்து விடுதலை. பயத்துல விதவிதமான பயம் உண்டு. பைபிளை நீ வாசிக்கும் போது சொப்பனம் கண்டு பயம், தரிசனம் கண்டு பயம், சிலருக்கு தவறான காரியத்தை பார்த்து பயம், அசுத்தாவிகளை குறித்து பயம், பலவிதமான பயம். அதுல ஒரு பயம் மரண பயம். இதான் ரொம்ப பயங்கரமான பயம், மரண பயம். மரணம் வந்துருமோ, செத்து போயிருவனோ, இன்னைக்கு செத்துருவனோ, நாளைக்கு செத்துருவனோ பயம். இது ஜீவ காலமெல்லாம் மரண பயத்திற்கு அடிமையாக்கப்பட்டவர்கள். பயத்துல கொடூரமான மர பயம் மரண பயம். நான் மரிச்சிருவனோ அப்படின்ற ஒரு பயம், நான் செத்து போயிருவனோ, எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருமோ, நான் ராத்திரி தூங்கும் போது அப்படியே மரிச்சு போயிருவனோ பயம். இது வெளியே சொல்றதுக்கு நிறைய பேருக்கு பயம். இந்த மாதிரி மரண பயத்துல பலர் இங்க இருக்கிறீங்க. நீங்க மற்ற மக்களோடு இருக்கும்போது நல்லா இருக்கிறீங்க, தனியா ரூமுக்கு போயிட்டா ஒரு மரண பயம் அப்படியே வந்து உங்களுடைய உள்ளத்தை கிரிப் பண்ணுகிறது, அப்படியே பிடித்துக் கொள்ளுகிறது மரண பயம். இந்த ஜீவ காலமெல்லாம் மரண பயத்திற்கு அடிமையாக்கப்பட்டவர்களை விடுதலையாக்கும்படி இயேசு நமக்காக ஏழ்மை கோலம் எடுத்து அவர் மனுஷ சாயலாகி சிலுவையிலே மரித்து மரணத்தை ஜெயித்து அவர் வெற்றி சிறந்தார். ஆமென். மரணத்தின் மேல நமக்கு வெற்றி கொடுப்பதற்காகத்தான் அவர் சிலுவையிலே மரணத்தை ஜெயித்தார். அல்லேலூயா.
அவர் மரணத்தை சிலுவையில் ருசி பார்த்தார். அவர் மரித்ததோடு எல்லாம் முடிந்து விட்டது என்று அன்றைக்கு எல்லா மத தலைவர்கள் நினைத்தார்கள். முடிந்தது இயேசுடைய சரித்திரம், அவர் மரித்து விட்டார் என்று எண்ணினார்கள். ஏன் அவர் மரித்தார்? நமக்காக மரணத்தை ருசி பார்த்தார். உங்களுக்காக எனக்காகத்தான் மரிக்க தன்னை ஒப்பு கொடுத்தார். மூன்றாவது நாள் மரணத்தை ஜெயித்து உயிரோடு கூட எழுந்தார். அல்லேலூயா. மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். மரணத்திற்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோல்களை உடையவராய் இருக்கிறேன். இப்படி சொன்ன ஒரே ஒருவர் இயேசு மாத்திரமே. அல்லேலூயா. எருசலேமுக்கு போனா இயேசுடைய கல்லறை இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அவர் மரணத்தை ஜெயித்து உயிரோடு கூட எழுந்தார். மரணத்தை வென்றவர் இயேசு. அல்லேலூயா. மரணத்தை வென்றவர் என்று சொல்லக்கூடிய ஒரே ஒருவர் இயேசு மாத்திரம்தான். No man can say that word. ஒரு மனிதன் அந்த வார்த்தை சொல்ல முடியாது. இயேசு ஒருவர் தான் மரித்தும் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். அதற்கு சாட்சி தான் கேன்சர் சுகமாகுது, கட்டி மறைஞ்சு போகுது, சப்பானி நடக்க பண்ணுகிறாரு, குருடர்களுக்கு பார்வை கொடுக்கிறாரு. யார் செய்கிறா? mohanclazarusஆல சப்பானி நடக்க வைக்க முடியுமா? குருடருக்கு பார்வை கொடுக்க முடியுமா? உங்களை போல சாதாரண பாடுள்ள மனிதன் நான் எப்படி சுகமாக்க முடியும்? ஒரு சின்ன தலைவலியை கூட குணமாக்க முடியாது. வேற எப்படி அற்புதம் நடக்கிறது? நான் பிரசங்கிக்கிற இயேசு இங்கே உலாவிக் கொண்டிருக்கிறார். நான் சொல்லுகிற இயேசு உயிரோடு இருக்கிறார். அவர்தான் இதற்கு காரணம். அவர் தான் அற்புதம் செய்கிறார், அவர் தாங்க சுகம் கொடுக்கிறார், அவர் உயிரோடு இருக்கிறார். இன்னைக்கு இங்கே உலாவிக் கொண்டிருக்கிறார். அவர் மரணத்தை ஜெயித்தவர். மரண பயம் உங்களுடைய உள்ளத்தை வதைத்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஒரு விடுதலை ஆண்டவர் தரப்போகிறார். ஒரு அதிசயமான விடுதலை. நமக்கு இந்த விடுதலையெல்லாம் கொடுப்பதற்காக இயேசு சிலுவையிலே கட்டப்பட்டவராய் தொங்கினார். சிலுவையிலே கட்டப்பட்டவராய் தொங்கினார். நமக்கு விடுதலை கொடுக்க அவர் சிலுவையிலே தன் கைகளை ஆணியடிக்க ஒப்பு கொடுத்தார். தன்னுடைய கைகளை ஆணியடித்து சிலுவை மரத்தோடு இணைக்க ஒப்பு கொடுத்தார். தன் கால்களை ஆணியடிக்க ஒப்பு கொடுத்தார். அந்த சிலுவை மரத்தோடு அவருடைய சரீரம் கட்டப்பட்டது. எதற்காக? நம்முடைய விடுதலைக்காக. அவர் பாவம் செய்யவில்லை, அவர் குற்றம் செய்யவில்லை, அவருக்கு பாவம் செய்ய தெரியாது. அவர் நன்மை மாத்திரமே செய்தவர், ஜனங்களுக்காக பரிதபித்தவர். பின் ஏன் அவர் சிலுவைக்கு போக வேண்டும்? நமக்காக நம்முடைய இடத்தில் அவர் சிலுவையில கட்டப்பட்டவராய் தொங்கினார். நமக்கு விடுதலை கொடுக்க தன்னை சிலுவையில் அர்ப்பணித்துக் கொண்டார். நமக்காக அவர் சிந்தின ரத்தம், நமக்காக அவர் ஏற்றுக்கொண்ட காயங்கள் நமக்கு அற்புதத்தை கொண்டு வருகிறது. எப்பவும் ஒரு மரண பயம், இருதயம் வேகமா துடிக்குது, மரிச்சிடணுன்ற பயம். இன்னைக்கு ஆண்டவர் விடுதலை தரப்போகிறார்.
இயேசு விடுவிக்கிறார் யூடியூப் சேனலை Subscribe செய்திடுங்கள். Subscribe பட்டனை கிளிக் செய்து பெல் சின்னத்தையும் கிளிக் செய்து அன்றாட புது நிகழ்ச்சிக்கான தகவலை பெற்றிடுங்கள்.